கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. Zion TV மூலமாக உங்கள் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். நம் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார் என்ற தலைப்புகளிலே பழைய ஏற்பாடு புஸ்தகத்திலிருந்து இப்போ புதிய ஏற்பாடுக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த புதிய ஏற்பாடில் கூட அநேக ஜெபங்கள் ஆண்டவருக்கு முன்பாக மனிதர்கள் ஏறெடுத்து அவர்களுக்கு ஏசப்பா முன்னாடியே அவர்கள் என்ன செய்திருக்கிறார், அற்புதங்களையும் அடையாளங்களும் செய்து வருகிறார். இந்த நாளில் கூட நாம் தியானிக்க போகிற அதிகாரமும் வசனம் என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்தை நாம் தியானிக்க போகிறோம். அதில் 1லிருந்து 10 வசனங்கள் வரை நம்ம பார்த்தோமானால் அங்கே ஒரு மறுரூப ஒரு காட்சியை நம்ம காண்கிறோம். அந்த மறுரூப காட்சியை முடிந்த பின்பு இயேசு கிறிஸ்து அந்த யோவான் ஸ்நானகன் இறந்ததை குறித்து கேள்விப்படுகிறார். அவர் இறந்ததை குறித்து கேள்விப்படுகிற அந்த இடத்துல வருகிற போது 14வது வசனத்திலே அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபோது, எவர்கள்னா சீஷர்களும் சேர்ந்து, ஏசப்பா கூட யார் வராங்கன்னு சொன்னா சீஷர்களும் சேர்ந்து வருகிறாங்க. ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, முழங்கால் படியிட்டுன்னு சொன்னாலே ஜெபம் என்பதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜெபம் செய்வதற்கு தான் நம்ம முழங்கால் படியிடுவோம், அப்படிதானே? அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என்ன செய்யறாருன்னா, ஏசப்பா அந்த இடத்துல வரும்பொழுது அவருக்கு முன்னாக ஓடி போய் என்ன செய்யறாரு, முழங்கால் படியிட்டு. 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்துருவாகிய கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். ஒரு அசுத்த ஆவி அவனை அலைக்கழித்து கொண்டிருக்கிறது. ஒரு தகப்பனார் வந்து என்ன செய்யறாருன்னா ஏசப்பா கிட்ட கேட்கிறார், என் மகனுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆவி அவன் என்ன செய்திருக்கிறது, அடிக்கடிக்கு ஜலத்திலும் நெருப்பிலும் அவன் என்ன செய்கிறான், விழுந்து கொண்டே இருக்கிறான் என்று சொல்லும் போது அவனை உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன். ஏற்கனவே அப்படிப்பட்ட ஆவியினுடைய ஒரு மகனை சீஷனிடத்துல அவர் கொண்டு வந்திருக்கிறார். அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவர் சுகப்படுத்த முடியல அப்படின்ற விஷயத்த அவங்களுக்கு சொல்றாரு. யார் சொல்றது? அந்த மகனுடைய தகப்பனார் இயேசுக்கிட்ட சொல்றார். அப்ப இயேசு பிரதியுத்தரமாக என்ன சொல்றாருன்னா, 17, 17வது வசனத்திலே, விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். சீஷர்களிடத்துல சொல்றார், நான் எவ்வளவு நாளைக்கு உங்க கூட இருப்பேன், எது வரைக்கும் உங்களோடு நான் இருப்பேன், எவ்வளவு நாள் நான் பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அப்போ அப்படி அந்த ஆவி பிடித்த ஒரு அந்த மனிதனை கொண்டு வாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது கொண்டு வரும்பொழுதே என்ன செய்யறாரு, 17ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே இயேசு பிசாசை அதட்டினார். ஒண்ணுமே சொல்லலை. என்ன செய்யறாரு? இயேசு பிசாசை என்ன செய்யறாரு? அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தவன். பாருங்க, இயேசுடைய வார்த்தைக்கு எப்படிப்பட்ட ஒரு வல்லமை இருக்கிறது பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த மகனை பார்த்து என்ன சொல்றாருன்னா அதட்டுறார். அந்த பிசாசை பார்த்து என்ன சொல்றாரு? அதட்டின உடனே என்ன போயிடுச்சான்? உடனே புறப்பட்டு போனது. அந்த மகன் சொஸ்தமாவான் என்று சொல்லப்படுகிறது. அந்த 17ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே அந்த சீஷருங்க வந்து ஏசப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் எங்களால் இந்த ஆவியை வந்து துரத்த முடியாமல் போயிற்று அப்படின்னு கேட்கும்போது அப்போ இயேசு சொல்றாரு 20வது வசனத்துல, அவ்விசுவாசத்தினால் கடுகு விதை அளவு விசுவாசம் உங்கள் இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எந்த விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. பாருங்க, அவர் அந்த இடத்துல அப்போ கண்டிப்பா ஜபிச்சிருப்பாரா, உபவாசம் இருந்திருப்பாரா அப்படின்னு சொன்னா, அவர் அந்த மறுரூப மலையிலிருந்து அந்த காட்சி, அதனால தான் முதல்ல நான் சொன்னேன், அந்த 17ஆம் அதிகாரத்துல மறுரூபமாக்கப்பட்டு அந்த வழியா அவர் வரும்பொழுதுதான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. பிதாவிடத்துல அவர் பேசுகிறார். அந்த இடத்துல எலியாவும், அங்க யார் யார் அவரோடு இருந்ததுன்னா எலியாவும் மோசேயும் அவரோடு பேசுகிறதை பேதுரு பார்க்கிறான். அந்த மறுரூப காட்சியை பார்த்த அந்த பேதுரு சொல்றாரு, உனக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரம் போட்டு இங்கே இருக்கலாம். ஏன்னா அவங்க பேசுந்த பேதுரு பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கலாம். அந்த ஒளி உள்ள பிரகாசமான அந்த ஒளியை பார்த்திருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மோசேயை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்ம மோசேயை இப்போ என்ன பண்ணுறோம், பார்க்குறோமே. எலியா பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், நம்ம பார்க்கிறோமே என்று சந்தோஷப்பட்டிருக்கலாம். அதனால தான் அந்த ஒரு பிதாவோடு பேசுகிற காரியத்தை அவர் முடித்து விட்டு வரும்பொழுதுதான் இந்த ஒரு ஆவி பிடிச்ச ஒரு மகனை அவர் என்ன செய்தாரு, சொஸ்தமாக்கினார் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, பிதாவுக்கும் குமாரனுக்கும் அவரோடு ஐக்கியப்பட்டு இருக்கிற காரியம் என்னன்னா, அவர் பிதாவின் சித்தம் என்னவோ இயேசு கிறிஸ்து இங்கே செய்தார். அதே போல தான் இயேசு கிறிஸ்துவின் சித்தம் என்னவோ நாமளும் இப்படி செய்ய வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்கிறது. 17ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று நம்மளுக்கு சொல்றார். பாருங்க, எவ்வளவு உறுதியா நம்மளை விசுவாசத்தோடு நம்ம இருக்கணும்னு சொல்றாரு. ஜபத்திலே உறுதியா இருங்கள், ஜபத்திலே சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிற தேவன், சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் கற்றுக் கொடுக்கிற தேவன். நம்ம இடைவிடாமல் ஜெபிக்கணும், சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். அசுத்தமான ஆவிகளை பிடித்திருக்கிற மனுஷனிடத்திலே தேவாதி தேவனுடைய ஆவிகளை நம்ம பெற்றுக்கொண்டு கண்டிப்பா நம்மளாலையும் என்ன செய்ய முடியும், அந்த ஆவிகளை விரட்ட முடியும் என்பது தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. இதே இப்படிப்பட்ட ஒரு ஆவியை தேவன் எப்படி வெளியேற்றினார் என்பதை பார்க்கும்போது இன்னொரு ஆவியை எப்படி பேசி அதை வெளியேற்றுகிறார் என்பதை நம்ம பார்க்க போறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே ஒரு ஆவி பிடித்த ஒரு மனிதனை நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆவி பிடித்த மனிதன் பாருங்க, அவனுக்குள்ள இருக்கிற ஆவி தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தது என்பதை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலேயே என்ன பண்றனா, பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையுள்ள கதரேனருடைய நாட்டில் வந்தார். ஒரு நாட்டு வழியா அவர் வரும்பொழுது அவர் படவிலிருந்து இறங்கின உடனே, அவர் அந்த படகை விட்டு இறங்கின உடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறிந்து அவருக்கு எதிராக வந்தான். அங்கே நாம் பார்க்கும்போது அந்த மத்தேயு சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்திலே ஒரு தகப்பன் தன் மகனுக்காக அசுத்த ஆவி பிடிச்சிருக்கு, அவரை வந்து என்ன செய்யணும், நீங்க அவனை வந்து நீங்க வெளியேற்றணும்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டான். ஆனா இங்கே நேராவே ஒரு மனிதன் அசுத்த ஆவியுள்ள மனுஷனே ஏசாப்பாக்கு நேரா வரான். நேரா வந்து என்ன சொல்றான், இவன் அவனுடைய குடியிருப்பு எப்படி இருந்ததாம், கல்லறைகளில் இருந்ததாம். அவனை சங்கிலினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாது இருந்ததாம். பாருங்க, சங்கிலி மட்டும் இல்லை, அந்த அடுத்த வசனம் மார்க்கு 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே அவன் அநேக தரம் விலங்குகளான விலங்கு கூட அவனை விலங்கினாலும் சங்கிலினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான், அவனை அடக்க ஒருவனாலும். அப்படிப்பட்ட ஒரு ஆவி உள்ள மனுஷன் என்ன செய்யறான் பாருங்க, ஒரு நாளும் அடக்க முடியல, சங்கிலியெல்லாம் என்ன பண்ண அறுத்து போட்டுருவான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கல்லறையிலும் மலைகளிலும் என்ன பண்ணா சத்தத்தோடு, பெரிய சத்தத்தோடு கூக்குரலிட்டு கல்லுகினால் தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். இந்த பிசாசு எப்படி இருக்குது பாரு, தன்னையே காயப்படுத்திக்கின்னு பெரிய சத்தம் போட்டு மலைகளிலும் கல்லறைகளிலும் என்ன பண்ணுச்சு, அது இரவும் பகலும் உலாவிக் கொண்டிருந்தது. அப்போ அவன் இயேசுவை தூரத்திலிருந்து பார்க்கிறான். இயேசு வருகிறதை கண்டபோது ஓடி வந்து பணிந்து கொண்டு, பாருங்க அங்கே யாரு பணிந்து கொண்டுகிறார்? மத்தேயு சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்துல தன்னுடைய மகனுக்காக தகப்பன் முழங்கால் படியிடுகிறான். இங்கே பிசாசு பிடித்த ஒரு மனிதன் இயேசு வருகிறதை கண்டு பணிது பணிந்து கொள்கிறது. பணிந்து கொண்டு அது ஒரு வார்த்தை சொல்லுது பாருங்க, இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாத படிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமாய் சொன்னான். ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார். இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கிறார். எதுக்கு முன்னாடினா 8வது வசனத்தை முதல்ல சொல்லியிருக்கிறார். அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ. அப்போ அந்த அசுத்த ஆவி உள்ள மனுஷன் என்ன சொல்றானே, இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணையிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான் என்பதை பார்க்கிறோம். அப்போ இவன் ஏசப்பா அவருடைய இங்க இந்த பிசாசுக்கிட்ட மத்தேயு சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்துல அந்த அசுத்தாவியினுடைய பேரை கேட்கல. ஆனா இந்த இடத்துல அவர் என்ன கேட்கிறாருன்னா, 9ஆம் அதிகாரத்துல அப்பொழுது அவர் அவனை நோக்கி உன் பேர் என்னவென்று கேட்டார். அப்போ ஒரு பிசாசுக்கு கூட பேர் இருக்குது இல்லையா? அப்போ நான் அதுக்கு அவன் என்ன சொல்றான், நாங்கள் அநேகராய் இருக்கிறபடியால் என் பேர் லேகியோன் என்று சொல்லி, அந்த அநேகர் என்று சொல்லப்படுவது 6000 ஆவி உள்ளவர்களாக இருக்கலாம் அப்படின்று வரலாறு சொல்லப்படுகிறது. 6000 ஆவி அவனுக்குள்ள இருந்து, ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆவி இருக்கும்போதே அவனால் பிடிக்க முடியாது, 2 ஆவி இருக்கும்போதே பிடிக்க முடியாது, 7 ஆவிக்குள்ள மரியாதை கூட நம்ம பார்த்துருக்குறோம். மரியாதைக்கு 7 ஆவி இருந்தது என்பது நம்ம புதிய ஏற்பாட்டில் நிறைய இந்த எழுதி பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த இடத்துல அநேக ஆவி அநேக இருக்கிறபடினால் லேகியோன் அப்படி என்பதை நம்ம பார்க்கிறோம். அநேக ஆவினா ஒரு 2000 இருக்குமா, இல்லை 1000 இருக்குமா, ஒரு 5 இருக்குமா, 10 இருக்குமான்னு தெரியாது. அநேகமாக இருக்கிறபடியால் லேகியோன் என்று சொல்லுகிறார். தங்கள் அந்த திசையிலிருந்து துரத்து விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டி கொடுப்பாருங்க. பிசாசு கூட வேண்டிக்குதுங்க, நான் இவ்வளோ நாளாக குடியிருந்துட்டேன், இனிமேல் என்ன செய்ய மாட்டேன், இந்த இடத்துல நான் இல்லை, ஆனால் அந்த திசையிலேருந்து துரத்தி விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டி கொண்டானாம். அப்போ வேண்டி கொண்ட நிமித்தம் அப்பொழுது அவ்விடத்தில் மலை அருகே அநேக பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த இடத்துல அந்த 6000 அடிக்கு மேலே இருந்ததாக சொல்கிறாங்க. 6000 அடிக்கு மேலே இருந்த அந்த பள்ளத்தாக்கிலே அந்த பிசாசுகள் எல்லாம் அவரை நோக்கி என்ன பண்ணுதான், பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொண்டன. வேண்டிக் கொண்டன. அந்த வேண்டிக் கொண்டன பிசாசு ஒரு முறை என்ன சொல்லுது, ஃபர்ஸ்ட் வேண்டிக் கொண்டது என்னன்னா, இந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டிக் கொண்டன. ரெண்டாவது வேண்டுதல் என்னன்னா, அந்த பிசாசுக்கள் எல்லாம் அவரை நோக்கி பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொண்டன.
இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே அசுத்தாவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள்ளே போயினே. உடனே ஏறக்குறைய 2000 பன்றிகள், பாருங்க இது எத்தனை பன்றிகள், 2000 பன்றிகளுக்குள்ள அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலிலே அமிழ்ந்து போயின அப்படின்னு பார்க்கிறோம். கர்த்தர் ஒரு பிசாசு இல்லை, 2 பிசாசு இல்லை, அவர் முதலாவது இந்த உலகத்தில் வந்து முதல் முதல்ல ஒரு ஊழியத்தை பாதியில் நடக்கிறதுக்கு கூட அவர் என்னன்னாரு, அவர் வந்து 4வது மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு பாஸ்டிங் இருந்து தான் அவர் வரார். அந்த பாஸ்டிங் இருக்கும்போதே அந்த பிசாசை அவர் சோதனைக்கு உட்படுத்து அப்படின்னு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவி உள்ளவரே ஒரே ஒரு பிசாசு அலைக்கழிக்கு அவர் கேள்வி கேட்குதுன்னு சொன்னால், நம்ம ஒரு மாம்சமான மனிதன், நம்ம பலவீனம் உள்ள மனுஷர்கள், நம்மளை என்ன பண்ணோம், பலவீனப்படுத்துகிற அநேக அசுத்த ஆவிகள் இங்கே இருக்கிறது. அந்த அசுத்த ஆவிகள் போக வேண்டும் என்றால் நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அவருக்கு முன்பாக நம்ம பாவங்களையும் சாபங்களையும் அறிக்கையிட்டு நாம் மன்னிப்பு கேட்போமானால் தேவன் தாமே நம்மளை ஆசீர்வதித்து அவர் அவருடைய பரிசுத்த ஆவினால் நம் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக ஜனங்களிடத்துல இன்றைக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்பொழுது நான் இந்த இடத்துல பேசி கொண்டிருக்கிறேன். ஒரே மணி நேரத்துக்கு முன்பாக ஒரு மகளுக்கு உண்மையாக நடந்த விஷயத்த சொல்றேங்க. ஒரு மகளுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் இப்போதான் திருமணமாகி 2 வருடங்கள் ஆகிறது. அந்த மகன் எனக்கு ஃபோன் பண்ணான இரவு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, ஒரே அலைக்கழிச்சு அந்த மகன் வந்து ஏதோ ஏதோ பேசுகிறான்னு சொல்லிட்டு, சரி நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இப்போ வந்து அவங்கள நான் போய் பார்த்துட்டு ஒரு ஜெபிச்சுட்டு வந்தேன். அவங்க மேலே இருக்கிற அந்த அசுத்த ஆவி அவங்களை விட்டு போனது என்று நம்பிக்கையோடு விசுவாச ஜெபிச்சு வந்தேன். இப்போ நல்லபடியாக இருக்கிறாங்க. இப்போது நடந்த ஒரு விஷயம், ஆண்டவர் பாருங்க, பிசாசுகளை துரத்தவும் வியாதிஸ்திரிகளை குணமாக்கவும் கர்த்தர் நம்மளை என்ன செய்றாரு, அவருடைய பரிசுத்த ஆவி நம்மேல் வைக்கிறார். அந்த பரிசுத்த ஆவி நம்மேல் வைக்கும்போது நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கூட அசுத்த ஆவிகளை உங்களால் கூட ஓட்ட முடியும். அதுக்கு என்ன வேணும்னா ஆண்டவருடைய பரிசுத்த ஆவி நமக்குள்ளே இருந்தால் மட்டுமே அசுத்த ஆவிகளை நம்மளால் என்ன செய்ய முடியும், கண்டிப்பாக துரத்த முடியும் என்பதை இந்த நேரத்தில் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டுமாய் கர்த்தர் தாமே இந்த வசனங்களை நம்மளை ஆசீர்வதித்து தேவன் தாமே நம் ஜெபத்தை கேட்கிற வல்லவராக இருக்கப்படினாலே இந்த நிமிஷத்துக்கு ஒரு நிமிடம் அவர் தலைவணங்கி கர்த்தர் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் இந்த மாதிரி ஒரு அசுத்த ஆவிகள் நமக்குள்ளே இராதபடிக்கு தேவன் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமாக.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, கொடுத்த வசனங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இசப்பா, அசுத்த ஆவிகள் இந்த உலகத்தில் ஆண்டவரே, பொல்லாத ஆவிகள் இந்த உலகத்தில் இருக்கிறது தகப்பனே, அதை ஜெயம் கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு பலன் தாருங்க. உம்முடைய கிருபை எங்களுக்குள்ள ஆண்டவரே எங்களுக்கு தாருங்க தகப்பனே. அப்பா, அசுத்த ஆவி உள்ள அப்பா நாங்கள் இருந்தால் தகப்பனே, உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் பார்க்க முடியாதபடிக்கு தடை செய்கிற அந்த அசுத்தங்களை எங்களை விட்டு விலக வேண்டுமா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. எங்கள் இருதயமான அந்த ஆத்துமாக்குள்ள நீங்க எங்களுக்குள்ள வாசம் பண்ணுங்க தகப்பனே. ஆவியானவரே நீங்க வாருங்க ஏசப்பா. ஒவ்வொரு இருதயத்திலும் நீங்க குடிக்கொண்டு தகப்பனே நாங்கள் பரிசுத்தமாக வாழ எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு ஆண்டவரே வாழ்வை தருபவரே உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த நாளிலே கூட யாரெல்லாம் இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ தகப்பனே, உமக்கு முன்பாக நாங்கள் முழங்கால் படிட்டு தகப்பனே ஒவ்வொருவரும் நாங்கள் தாழ்த்துகிறோம் தகப்பனே. எங்கள் இருதய சிந்தனைகள் எல்லா ஆண்டவரே எல்லாம் உமக்கென்று நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்மை போல ராஜா நாங்கள் மாற வேண்டுமா எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த நாளிலே ஆண்டவரே எங்கள் கரத்தில் ஆண்டவரே எங்கள் கரங்களில் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சமாதான தேவ கிருபை எங்கள் மீதும் எங்கள் சபை மீதும் சபை குழு ஆண்டவரே சபை மக்கள் மீதும் இருப்பதாக. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.